Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் செய்ய போகிறோம். ஓவரால் வந்து இந்த டிஷ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இன்றைக்கி பசங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்டதுனால காலையிலே வந்து இடியாப்பம் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இடியாப்பம் மாவு வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி இது வந்து அம்மா வீட்டில் இருந்தே வரும்போது, ஊருக்கு போயிட்டு வரும்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு அரிசி மாவு எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு திட்டமாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவு பிசைகிறதுக்கு வந்து சுடுதண்ணி தான் சுட வச்சு ஒரு ஹாஃப் டெம்பரேச்சர் அளவுக்கு சுட வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இது வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம புழியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த நான் மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து முறுக்கச்சு வச்சு தான் நான் இதை புழிய போகிறேன். இடியாப்பம் அச்சு எங்கேயோ மேலே எடுத்து வச்சோம், எங்கே வச்சேன்னு தெரியல. அதனால இன்றைக்கி முறுக்கச்சில் அந்த இடியாப்ப அச்சு இருக்கு இல்லையா, அந்த அச்சை வச்சு தான் புழியலான் இருக்கேன். நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுறதா இருந்தால் அந்த இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி அப்படியே ஊற்றி எடுத்துக்கலாம். இடியாப்பன்றதுனால அதுக்கு துணி வச்சுக்கிட்டேன், காட்டன் போட்டாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இட்லி குண்டானும் வச்சு ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கிற இந்த ஒரு அச்சிக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணி வைக்கும்போது நம்ம மாவு வைக்கிறோன்னா அந்த மாவு வந்து ஒட்டிகிட்டு இருக்காது. மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணும்போது இந்த துரு பிடிக்கிறது அது மாதிரிலாம் இருக்காது. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கும்போது கூட இந்த முறுக்கச்சு என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வச்சு தொடச்சிட்டு அப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா அந்த துரு பிடிக்கிறதுலாம் இருக்காது. ஈஸியாக உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த ஒரு அச்சு மாவுக்கு வந்து எத்தனை இடியாப்பம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 இடியாப்பம் தான் வரும். புழிஞ்சு எடுத்துக்கலாம் திட்டமாக. பாருங்கள், இதோட அடிக்கொத்தில் வந்து ஒரு 3 இடியாப்பம் புழிஞ்சிட்டேன். இதை எடுத்து இப்போ இட்லி குண்டானில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த கொத்துலேயும் நம்ம வந்து இடியாப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். இடியாப்பத்தை புழிஞ்சிக்கலாம். பேலன்ஸ் இருக்க மாவில் வந்து ஒரு இடியாப்பம் புழிஞ்சாச்சு. பார்த்தீங்களா, ஒரு அச்சில் நம்ம எடுத்துக்கிட்ட மாவு வந்து ஒரு 4 இடியாப்பம் வருது மினிமம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம்.
இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம்மர் சீசனுக்கு இதை மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. தேங்காய் பால்லாம் எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி இந்த வயிற்று புண்ணு, வயிற்று பூச்சி இதெல்லாம் செத்துடும். வயிறு ரொம்ப க்ளீனிங்காக இருக்கும். இப்போ ரெண்டு கொத்துலேயுமே ஊற்றி வச்சாச்சு. இப்போ இட்லி மூடி போட்டு மூடியாச்சு. இட்லி கொத்து மூடி போட்டு மூடியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 15 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு ஓவரால் இடியாப்பம் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்குது. நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்மளோட இடியாப்பம் வந்து எவ்வளோ சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சுன்னுட்டு. ஆனால் பறக்க பறக்க இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப திக்னஸாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரெண்டாவது கொத்தில் இருக்க இடியாப்பத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இது லைட்டாக துணியில் ஒட்டியிருக்கிறதுனால லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம எடுத்துக்கலாம். இட்லியோ இடியாப்பமோ இது மாதிரி துணியில் ஒட்டிகிட்டு இருக்கும்போது லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இடியாப்பம் நல்லா ஸ்மூத்தியாக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி சூடு பண்ணிக்கலாம். அத்தை இப்போ தான் வந்து தேங்காய் உரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்க தேங்காய் உரிச்சிட்டு அதை நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டாங்க பால். பசங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களை ஆல்ரெடி குளிக்க வச்சாச்சு. பசங்க வந்து யூனிஃபார்ம் மாற்றிட்டுருக்காங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. அத்தை வந்து தேங்காய் துருவிட்டு அதை நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சுடு வச்ச சுடு தண்ணியும் ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேங்காய் பால் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பால் எடுத்து சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு தான் அதை எடுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஜூஸ் ஃபில்டர் வச்சு தான் அத்தை புழிஞ்சிட்ருக்காங்க.
இல்லைன்னா கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. எட்ட போ, போ, அண்ணாண்ட போ, ஓடிடு ஒழுங்கா.
ஓவரால் ஃபில்டர் பண்ணிவிட்டு தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. பசங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டாங்க ஆல்ரெடி. நீங்களும் மறக்காமல் இதே போல் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப்.